Good morning to all friends. இன்றைக்கி தர்ஷா ஷாப்பிங்கில் டபுள் எக்ஸலில் உள்ள லெகின் கலெக்ஷன் தான்ப்பா பார்க்க போகிறோம். ஒரு பீஸோட ரேட்டு தொண்ணூறுரூபா. உங்களுக்கு வேணுங்கிறவங்க பிடிச்ச கலர்ஸை கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் லெகின் கூட நீங்கள் ஒரே ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம்டா. Super quality two way legging ஒரு பீஸ் வந்து தொண்ணூறு ரூபாய் கொடுத்துட்ருக்கோம், ஓகேங்களா? கலர்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெல் கலர்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோம். இதோட மேட்சிங் துப்பட்டாஸும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? ஒரு பீஸ் துப்பட்டா வந்து நாற்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். டாப்பை நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் அதுக்கு மேட்சிங்காக அதுவும் கூட செட்டாக எடுத்துக்கலாம், ஓகேங்களாடா? இதுக்கடுத்து டாப்போடு சேர்த்து காம்போ ஆஃபரும் நம்ம போடுவோம். வீடியோ கண்டிப்பாக செக் பண்ணி புக் பண்ணுங்கள். சூப்பர் குவாலிட்டி. சைஸ் வந்து டபுள் எக்ஸல். ஒரு பீஸ் வந்து தொண்ணூறுரூபா. கலர்ஸ் பார்த்துடலாமா? இது வந்து டார்க்கான மெரூன் கலர், ஓகேங்களாடா? ரெட்டிஷ் மெரூன், ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டி, ஃபினிஷிங் செம்ம நீட்டாக இருக்கும். தென் வந்து மேங்கோ எல்லோ கலர், அதாவது மாம்பழ கலர் சொல்லுவோம்லப்பா, சில்க் சாரீஸ்லாம் வரும்ல மாம்பழ கலர், அந்த கலரில் உள்ள எல்லோ. ராயல் ப்ளூ கலர். இது வந்து கிரே, ஓகேங்களா? ராணி பிங்க் கலர், டார்க்கான ராணி பிங்க் கலர். செந்தூர கலர் இப்போ ஆரஞ்சு. இது ரெண்டுமே ஆரஞ்சு தான். இது வந்து நல்ல டார்க்கான செந்தூர ஆரஞ்சு, இது வந்து லைட் ஆரஞ்சு, ஓகேங்களா? லெகின் வந்து ஒரு பீஸ் தொண்ணூறுரூபாய் கொடுத்துட்ருக்கோம். அது வந்து இலப்பச்சை கலர், ஓகேங்களா? இலப்பச்சை கலரு. வெந்தய கலர், ஓகேங்களா? மஸ்டர்ட் எல்லோ, வெந்தய கலரு. தென் வந்து மரகத பச்சை, ஓகேங்களா? ராசி பச்சை கலர் சொல்லுவோம்ல, மரகத பச்சை, அந்த கச்சை பச்சை கலரு. தென் வந்து லெமன் எல்லோ, நல்லா டார்க்கான எல்லோ கலர், ஓகேங்களாப்பா? லெமன் எல்லோ கலரு. அது வந்து பேரட் க்ரீனு. நிறைய இதுக்கு வந்து லெக்கின் கிடைக்காமலே நம்ம டாப்பை வந்து மிஸ் பண்ணுவோம்ப்பா. கான்ட்ராஸ்டான டாப்பை கண்டிப்பாக நீங்கள் இந்த இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸ் தொண்ணூறுபாய்க்கு கொடுக்குறோம், ஓகேங்களா? அது வந்து கிளி பச்சை கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலர்டா. கண்டிப்பாக வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இண்டிவிஜுவல் இமேஜஸும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. கம்யூனிட்டி டேப்பை செக் பண்ணிக்கோங்க. Super quality. Thank you so much all.